வணக்கம். போன வாரம் ஸ்கின்னை க்ளோ பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு வில்வ எண்ணெயை பற்றி நம்ம பார்த்தோம். அது தயாரிக்கிற சம்மந்தமாக நிறைய பேர் கூட ஃபோன் பண்ணி கேட்டீங்க, விவரமெல்லாம் கேட்டுக்கிட்டீங்க. அதனை தொடர்ந்து ஒரு மூலிகையை வச்சு ஒரு ஸ்கின்னை எப்படி க்ளோ பண்ணிக்கலாம், அதாவது டோட்டலாக ஸ்கின்னை க்ளோ பண்ணிக்கலாம், ஸ்பெஷலாக வந்து முகத்துக்கு வந்து அதிகமான ஒரு க்ளோவிங் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை சாறை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குரோமோலேனா ஒடேரேட்டா அப்படின்னு பேர். அதாவது குரோமோலேனா ஓடரேட்டா அப்படின்றதுல ரெண்டு விதமான தாவரம் இருக்குது. ஒன்று வெள்ளைப்பூ பூக்கிறது ஒன்று இருக்குது, ஒன்று வயலட்டு கலரில் வெண்மை கலந்தாப்புல ஒரு வயலட்டு கலர் பூ உள்ள ஒரு தாவரம் கூட உண்டு. இன்னொரு நிறம் உள்ள ஒரு ஒரு ஓடரேட்டா ஒன்று இருக்குது, அது வந்து சிகப்பு பூ, அது ரொம்ப ரேரு. இந்த மூணு விதமான இந்த தாவரத்தை இன்றைக்கி ஆர்னமெண்ட் பிளான்ட்டாக கூட வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே வேணாலும் சர்ப்ளஸாக பார்க்கலாம், கிராமமாகட்டும் நகரமாகட்டும், இது இல்லாத இடமே கிடையாதுங்க. நீங்கள் படத்தை நல்லா உத்து பாருங்கள், நீங்கள் பார்த்த ஒரு தாவரமாக தான் இருக்கும். இது வந்து ஒரு வீடு, அதாவது எப்படின்னா இது வந்து ஒரு ஒரு பச்சை அப்படின்னு காமனாக சொல்லக்கூடியது. அதாவது இது வந்து ஒரு வெட்டுக்காயங்களாகட்டும் தீக்காயமாகட்டும் அதை வந்து தழும்பில்லாமல் ஆற்றக்கூடிய குணம் வந்து அந்த தாவரத்துக்கு உண்டு. அதனால் வெட்டுக்காயங்களை ரொம்ப பிரபல்யமாக அதை உபயோகப்படுத்துவாங்க. இதை வந்து கம்யூனிஸ்ட் பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு காமனாக பாட்டனிஸ்ட் வந்து இந்த கம்யூனிஸ்ட் பச்சை அப்படின்னு சொல்கிறது. இது வந்து இது எங்கே ஈஸியாக ரொம்ப வேகமாக பரவக்கூடிய தாவரங்களில் இது ஒன்று. இது வேலி பயிராக இதை வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் டாக்ஸின் இல்லாத ஒரு பொருள். இது உள்ளுக்குள்ள கூட சாப்பிடக்கூடிய ஒரு தாவரம் தான். அதை விடுத்து இதை எப்படி உபயோகப்படுத்தலாம்னு சொல்கிறேன். நீங்கள் சாதாரணமாக அந்த இலையை பறித்து தேவையான அளவுக்கு பறி பறித்து கையால் கசுக்குனாலே சாறு வந்துடும். இல்லைனா ஒரு இரும்பு படாமல் ஒரு கல்லில் வச்சு நல்லா நசுக்கி ஒரு துணியில் சின்ன துணி துண்டில் வச்சு நல்லா புழிஞ்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாறு எந்த அளவுக்கு இருக்கோ அதில் ஒரு பாதி அளவுக்கு தேன் கலந்து ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை விரலாலேயோ அப்படி மிஸ்ரம் பண்ணோம்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து ராத்திரியெல்லாம் தடவ முடியாது. பகலில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை ஓய்வு கிடைக்கும் போது முகம் ஃபுல்லாக நீங்கள் எங்கெங்கே தடவிக்கணுமோ எல்லாம் தடவிக்கலாம். கழுத்து, தாடை, தாடைக்கு கீழே உள்ள பகுதி, தொண்டை பகுதிகளில் இங்கெல்லாம் நல்லா தடவி ஊற வச்சு நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்பொழுதும் குளிக்கிறபடி குளிக்க வேண்டியதுதான். ஆனால் குளிக்கும் போது சோப்பு போட்டு மட்டும் குளிச்சிடாதீங்க. சாதாரணமாக கழுவுனாலே போதுமானது. இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முகத்தில் இருக்க தளர்ச்சிகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கொலாஜன்லாம் கரெக்டாக வந்துடும். ஏன்னா கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. எப்படின்னா நம்மளுடைய முகம் வந்து ஒரு ஒரு உறுப்பு மாதிரி நினச்சிக்கிட்டு இதுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. கண்ணால் பார்க்குறது, செவி வழி செய்திகள், இன்னும் வெவ்வேறு தயாரிப்புகள்லாம் ஏன் ஃபாரின்லேருந்து இறக்குமதியெல்லாம் கூட பண்ணி எல்லாம் செய்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேர் பியூட்டிஷியன்லாம் ஃபாரின்லேருந்து கிடைக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பல்காக வாங்கி ரீபேக் பண்ணியெல்லாம் கூட விற்றுக்கிட்டு இருக்காங்க, இவங்களே லேபிள் போட்டு. இப்படியெல்லாம் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துருச்சு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னை விஞ்ஞானி மாதிரி நினச்சிக்கிட்டு இதுக்கெல்லாம் ஒரு சப்ளிமெண்ட்லாம் சொல்கிற சொல்கிற அளவுக்கெல்லாம் உயர்ந்து வந்துட்டாங்க. ஆனால் சித்தால யாரும் சொல்ல உள் மருந்து சொல்லக்கூடியவங்க யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சப்ளிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பூமியில் இருக்கக்கூடிய ஒரு மினரல்லேருந்து அதை ஆரம்பித்து வைட்டமின் வரைக்கும் போய் தொட்டுட்டாங்க. இது மாதிரி உள்ள சப்ளிமெண்ட்டெல்லாம் சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் கூட சாப்பிடக்கூடாது. அது மாதிரிலாம் பா பா சாப்பிட்டோம்னா நிறையா சைடு எஃபெக்ட்லாம் வரும். ஏன்னா ஸ்கின்னுக்கு சில டெஃபிஷியன்சி உண்டு தான். அந்த டெஃபிஷியன்சி கரெக்டாக தான் எடுத்துக்கிறோமான்னு பார்த்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளே சுயமாக செஞ்சுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நிறையா ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த முகத்தில் இந்த ஆன்டி ஏஜியை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த ஆன்டி ஏஜில் முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்னென்னா, முகத்தில் வந்து அந்த கொலாஜனை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த அது ஒரு கொழுப்பு பசை அப்படின்ற தன்மை, அதாவது ஒரு ஒரு பிளாஸ்டோ மாதிரி இருக்கும். அதோடைய சுருக்கங்கள் அது வந்து உங்களுக்கு நிறைய டேமேஜ் ஆகுறதுனால உங்களுக்கு வந்து அது ஸ்டிஃப்னஸ் குறைஞ்சி தொய்வு ஏற்படுறது, அது அது ஒரு டைப்பு. இன்னும் பார்த்தீங்கன்னா எலும்புக்கு மேலே உள்ள ஜவ்வுகள் வந்து முதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதனால் முகத்தில் வந்து ஒரு மாற்றங்கள்லாம் கிடைக்கும். தோல்லையும் அதே மாதிரி ரத்த ஓட்டம் குறையும் போது ஒரு ரஃப்னஸ்ஸு மாற்றங்கள்லாம் கிடைக்கும். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம், நாள்பட்ட மருந்துகளில், இன்னும் ஒரு தீவிரமான நோய்களில் அகத்தின் அழகு முகத்தில் அப்படின்ற மாதிரி முகத்தில் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் காட்டும். இதை விடுத்து இதை முகத்துக்கு ஸ்பெஷலாக அதை பண்ணிக்கிறேன் இதை பண்ணிக்கிறேன்னு செய்கிறதுல ஒரு சாதாரண, அதாவது சர்க்கரை வியாதியில் பாவக்காய் சாப்பிட்ற மாதிரி தான் ஏதாவது ஒரு உபாயம் பண்ணிக்கலாமே ஒழிய, ஆனால் முற்றிலும் அதுலேருந்து வெளியில் வர முடியாது. அதனால் இது எல்லாமே விவரம் தெரிஞ்சு நீங்கள் உள் மருந்தாகட்டும், உள்ளுக்குள்ளே சாப்பிடக்கூடிய வைட்டமின்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் விவரம் தெரிஞ்சு செ செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து எப்படின்னா டைரோசின் மெட்டபாலிசம் வந்து பாதிக்கிறதுனால தான் அதில் வந்து ஒன் டூ அப்படின்னு ரெண்டு விதமான ஒரு மெட்டபாலிசங்கள் விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து ஏன்னா இதில் இந்த அமினோ அமிலங்கள் வந்து சரியாக கிரகிக்க முடியாத உடல்வாகு, அப்படியே வந்து அந்த அமினோ அமிலங்கள் வந்து உடலை விட்டு வேகமாக வெளியேறுற தன்மை, இல்லை டெஃபிஷியன்சி, இந்த மாதிரி காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வந்து ஸ்கின்னு வந்து ஒரு முதிர்ச்சி தன்மைக்கு, முகமும் முதிர்ச்சி தன்மைக்கு வர்றது சகஜம். அதாவது இந்த முதிர்ச்சி தன்மைக்கே காரணம் வந்து இந்த டைரோசின் மெட்டபா மெட்டபாலிசம் தான். இது வந்து இன்னும் டீப்பாக இதெல்லாம் பற்றி நம்ம நம்ம பேச வேண்டியதில்லை. சுருக்கமாக சொல்கிறேன், இது மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி உபயோகப்படுத்துறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இன்றைக்கி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு க்ரீமுங்கள்லாம் வந்துருச்சு. அப்படி வந்துக்கிட்டு இருந்தாலும் ஆனால் அந்த க்ரீமை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் ராத்திரியில் உபயோகப்படுத்தினாலும் காலம்புற நீங்கள் முகத்தை கழுவிட்டு சன்ஸ்க்ரீன் ப்ராடக்ட் இல்லாமல், சன்ஸ்க்ரீன் இது இல்லாமல் நீங்கள் வந்து தடவிக்காமல் நீங்கள் வெளியில் போகாதீங்க அப்படின்றத ஒரு இதை பதிவு பண்ணியிருப்பாங்க. நல்லா கவனிங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் உபயோகப்படுத்தாமல் அவங்க சொல்லக்கூடிய ஆன்டி ஏஜிங் க்ரீமையோ இல்லை வேறு க்ரீமுகளோ நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டே வந்தால் சூரிய ஒளி பாதிப்புனால நிச்சயம் வந்து ஸ்கின் கேன்சர் வர்றது ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வேகமாக இன்னும் முதிர்ச்சி தன்மை, உங்கள் தோல் முதிர்ச்சி தன்மை அடைஞ்சு ரொம்ப கிழட்டுத்தன்மைக்கு கூட வருவீங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சூரிய ஒளியினால் டேமேஜ் ஆகக்கூடிய தோல் அப்படின்றது எல்லார்ட்டையும் உள்ள ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. அதனால் சன்ஸ்க்ரீன் அப்படின்றது ஒரு சாதாரணமாக நீங்கள் எதை வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த நவீன கிரீமுங்களை வாங்கி உபயோகப்படுத்துறதுல ரொம்ப எச்சரிக்கை காட்டுங்க. அதை விடுத்து இப்போ ஏன்னா பழைய காலத்திலே பார்த்தீங்கன்னா மஞ்சளே வந்து மஞ்சளே வந்து உங்களுக்கு சூரிய ஒளியில் ஒத்துக்காமல் போகிறதுனால தான் மஞ்சளே வந்து யாரும் உபயோகப்படுத்தாமல் நிறுத்தினாங்க. ஏன்னா மஞ்சள் தடவிட்டு போகிறதுனால சூரிய ஒளியில் வேகமாக பாதிப்பு அடையும். சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காமல் போயிடும். சாதாரண மஞ்சள் தேய்ச்சி குளித்தா கூட சில பேருக்கு ஒத்துக்கும், ஒத்துக்காமல் போயிடும். மஞ்சள் சம்மந்தமான ப்ராடக்ட்டுகளும் அதே மாதிரி தான். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த மஞ்சள் சம்மந்தமான ப்ராடக்ட்டுகளை நீங்கள் வந்து ஒத்துக்குது ஒத்துக்கலை அப்படின்றத பார்த்து அதை தவிர்த்துறது அது கூட நல்ல விஷயம். ஏன்னா ஒரு சாதாரண மஞ்சளுக்கே இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படும் பொழுது நமக்கு புரியாத ரசாயனங்களை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கி முகத்துக்கு தடவுறது ஒரு தவறான விஷயமா நீங்கள் மனசில் பதிவு பண்ணிட்டு பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காட்டுவாங்க, வீடியோ காட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு மேக்கப் மாதிரி தான். ஆரம்பத்தில் முகம் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கிறது, சிகிச்சைக்கு பிறகு இப்படி மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் முன் பின் எல்லாமே எப்படி எப்படிப்பட்ட மேக்கப்பும் செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய வீடியோலாம் வந்திருக்கு இல்லையா, அஞ்சு நிமிஷத்தில் வாத நோயாளி ஏஞ்சி நடக்கிறான், தொட்டோன்னே நடந்து போகிறான் அப்படின்லாம் சொல்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆனால் எது வீடியோ தானே, எது வேணாலும் பண்ணலாம். அதனால் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெருசாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்காதீங்க, அறிவு கொண்டு பாருங்கள். மேலும் இந்த வகையில் இந்த இப்போ நான் சொன்ன இந்த மூலிகைச்சாறு தேன் கலந்த பிரயோகம் என்ன செய்யும் அப்படின்றதுனா பார்த்தீங்கன்னா, முக்கியமாக எல்லா பிரச்சனைக்கும் காரணம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவம் உண்மைன்னா ஸ்கின்னோட டெக்ஸ்சர் மாறுறதுனால தான். ஸ்கின்னோட டெக்ஸ்சர் மாறுறதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. ஏன்னா பாரம்பரியமாக இப்போ நம்ம முன்னோர்கள் மாதிரி நம்ம விரல் இருக்குது, நகம் இருக்குது, பல் இருக்குது, முடி இருக்குது அப்படின்ற மாதிரி தோலும் அப்படி தான். அதனால் நம்ம பிரச்சனையை முத நம்ம எந்த வழியில் வந்தோம், எப்படி இருக்கோன்னு முத நம்ம தோலை முத ஆராய்ஞ்சு முடிவு பண்ணிக்கங்க. அது ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுந்த விஷயங்களை தேர்ந்தெடுத்து உள்ளும் புறமுமான மருந்துகளை உபயோகப்படுத்துறது ஒரு நல்ல விஷயமா பார்த்துக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்சர் சரியில்லாமல் போகிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்சருடைய மாறுபாட்டால் தான் பலவிதமான தோல் பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்றது என்னுடைய அனுபவமான உண்மை. இந்த டெக்ஸ்சரை வந்து சரியாக, அதாவது தோலுடைய தன்மை அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த தோலோட தன்மை சீராக இருந்ததுன்னா, அதாவது பார்த்திங்கன்னா தோலோட தன்மை சீருனா என்னென்னா உள்ளுக்குள்ள இருக்க செ செபோரியல் கிளாண்ட் ஆகட்டும், ஸ்வெட் கிளாண்ட் ஆகட்டும், இப்படி நிறைய விஷயங்கள், இப்போ இந்த மெலானின்னு இன்னும் இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே அந்த டெக்ஸ்சரோட சம்மந்தப்பட்டது தான். இதெல்லாம் சீராக சரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு முகத்தில் எந்த பிரச்சனையும் வராது, சுருக்கங்கள் கூட வராது, சீக்கிரம் வந்து கிழட்டுத்தன்மை கூட அடைய மாட்டேங்குது. இந்த டெக்ஸ்சரை எப்படி சீராக வச்சுக்கிறது அப்படின்றதுல மட்டும் ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுத்து விஷயங்களை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதை வச்சு தான் வந்து எல்லா விஷயங்களுமே வருது. இப்போ சாதாரணமாக இப்போ எவ்வளோ விஷயங்கள் பேசலாம் முகத்தை பற்றி. ஒரு ஒரு நாள் பட்டு ஒரு முக கண்ணாடி, அதாவது கண் கண்ணாடி உபயோகப்படுத்துகிறாங்களே இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் விழுவும், மூக்குக்கு பக்கத்தில் ஒரு பள்ளம் விழுவும், அந்த பள்ளத்தில் ஒரு கருமை உண்டாகும். அதை கூட போக்குறதுக்கு இன்றைக்கி சரியான மருந்து கிடையாது. இப்படியெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த டெக்ஸ்சர் தான். இந்த டெக்ஸ்சரை வந்து சரியாக சீர் பண்ணக்கூடிய வழிமுறைகள் எது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அந்த வழியில் எங்களுடைய அனுபவமான ஒரு face pack ஒன்று நாங்கள் தயாரிச்சிருக்கோம். இந்த இப்போ நான் கையில் வச்சுருக்கிறேன். இந்த face pack வந்து இப்போ நான் சொன்ன இந்த குரோமோலைனா ஓடரேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ராசிய இனத்தை சேர்ந்த இந்த தாவரத்தோட சத்துலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த face pack. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தொடர்ந்து உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தோம்னா அந்த டெக்ஸ்சர் கரெக்டாக வந்துடும். டெக்ஸ்சர் கரெக்டாக வந்துருச்சுன்னா எது வேணாலும் தாக்கு பிடிக்கும் தன்மை அந்த தோலுக்கு உண்டாயிடும் இயற்கை வழியில். அதாவது சூரிய ஒளியோடைய தாக்கமாகட்டும், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் ஆகட்டும், அதாவது வந்து மெலானின் வந்து அதிகமாக கூடுதல் குறைதல், இந்த மாதிரி விஷயங்கள், போர்ஸ் பெருசாக வர்றது, இந்த மாதிரி பிளாக் ஆகிறது, முகப்பருவு, இந்த முகப்பருவுலேயே வந்து சூதக பிரச்சனை சம்மந்தமானது, ஹார்மோன் பிரச்சனை சம்மந்தப்பட்ட முகப்பருக்கள், இது எல்லாம் மாறிடும். கொலஜனை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், தோல் நல்லா ஸ்டிஃபாகும். குறிப்பாக இதை வந்து ஒரு ஆன்டி ஏஜிங் அப்படின்னே சொல்லலாம். இது ஆன்டி ஏஜிங் மட்டும் இல்லை, ஸ்கின் ஒயிட்டனிங்கும் பண்ணும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. இந்த ஒரு எளிமையான இந்த தயாரிப்பை வாங்கி உபயோகப்படுத்துங்க. விலை ரொம்ப கம்மி தான், ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இதோடைய விலை. அதாவது கொரியர் சார்ஜோடு சேர்த்து இரநூத்தி எழு எழுபத்தஞ்சு ரூபா எங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீடு தேடி அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா வீடு தேடி இது வந்துடும். ஒன்றும் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால் இது ஏன் தயாரிக்கிற விதத்தை நீங்கள் சொல்லிடலாமே அப்படின்னா, இது தயாரிக்கிற விதம் அப்படின்னா, இது வந்து இந்த குரோமாலைனா ஓடரேட்டாவோட எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறது உடைய டெக்னிக் வந்து ரொம்ப ரகசியமானது. ஏன்னா அதில் இருக்க குளோரோபில் வந்து கெட்டு போகாமல் எடுக்கிறது வந்து சில டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் எல்லாம் உங்களுக்கு இதன் வழியாக நம்ம சொல்லும் போது நிச்சயம் உங்களை வந்து அது வந்து போய் சேராது. அதனால தான் உங்களோட சாறு எடுத்து நீங்கள் டைரெக்டாக உபயோகப்படுத்திங்க. இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய அனைத்து வேலையும் அந்த சாறும் தேனுமே செய்யும். மேலும் இதை ப்ரிசர்வ் பண்ணி நாள் பட வச்சு இதை உபயோகப்படுத்தும் போது இதுக்கு வந்து வீரியம் அதிகம். அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுக்கும்போது ஒரு பத்து தடவை நீங்கள் இயற்கை வழியில் நான் சொன்ன மாதிரி சாறு எடுத்து தடவுறதுக்கான ஒரு எஃபெக்டாக இந்த ஒரு டோஸே இதை காட்டும். அந்த அளவுக்கு இதை அதோட எக்ஸ்ட்ராக்டை வந்து இதில் பா பைண்டிங் பண்ணி வச்சுருக்குறோம். அதனால் இதை வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. கண்ணுக்கு எந்த கெடுதியும் பண்ணாது. வாயில் போட்டால் ஒன்றும் விஷத்தன்மை கிடையாது. இது விஷப்பான தாவரமும் கிடையாது. அதனால் வாங்கி உபயோகப்படுத்துங்க. தேவை உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறோம். மேலும் அந்த சாறு தேன் கலந்து உபயோகப்படுத்துறதுல உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் என்ன கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.